துவங்கியது கோடை விழா. மலைகளின் அரசி நீலகிரியில் ஆண்டுதோறும் நடைபெறும் கோடை விழாவில் பல்வேறு கண்காட்சிகள் நடத்தப்படும். இந்த ஆண்டு கோடை விழாவில் கோத்தகிரி நேரு பூங்காவில் பதிமூன்றாவது காய்கறி கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு தொடங்கி வைத்தார். இரண்டு புள்ளி ஐம்பது டன் காய்கறிகளை கொண்டு பல்வேறு பறவைகள், விலங்குகள் காளையை அடக்குவது போலவும் சிலம்பம் விளையாடுவது போலவும் உருவங்கள் அமைக்கப்பட்டு இருந்தது. அத்துடன் கண்காட்சியில் வைக்கப்பட்டிருந்த பீட்ரூட் நிறத்திலான உருளைக்கிழங்கு அனைவரையும் கவர்ந்தது.
எனக்கு சப்போர்ட் பண்றவங்க கை தட்டுங்க. ஏய், நீ பொம்பளை கிடையாது, பொம்பளை வேஷம் போட்டிருக்க.
இது வரும்போது ஊர்ல இருந்து காசு கொடுத்து ஆளை கூப்பிட்டு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தலைக்கு நூறு ரூபாயா
எதுக்கு சிபி அனுப்பிருக்கீங்க எல்லாருக்கும்?
அதனால கை தட்டுறாங்க.
ஆமா சரி, போட்டி என்ன? ஒவ்வொரு போட்டியாவா?
முத என் சம்பளத்தை நான் பணைய வைக்கிறேன்.
உனக்கு சம்பளமே நீ கிடையாது. உன்னை கார்ல கூட்டிட்டு வந்து உன்னை நான் ஊட்டி வரை ஆட விட்டதுக்கு சம்பளம் வேறையா?
சரி விடுங்க.
சரி, உன் சம்பளம் ரெண்டாயிரம் ரூபா.
ஆமா,
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு என்ன ஆடணும்னு சொல்லு. போட்டி வை. வா.
இப்போ போட்டி என்னன்னா தலையில இருக்க கரகம் பின்னாடி போயிடணும்.
ஆ
ஆமா, பின்னாடி போனதுக்கு அப்புறம் கண்ணால ஊசி எடுக்கணும்.
சரி சரி சரி, போட்டியா?
கரகத்தை கையில தொடக்கூடாது.
என்ன ஆரம்பிச்சிடலாமா?
எடுத்துட்டு வரா அவரு, ஊசி எடுத்துட்டு வரா.
உங்க கைதட்டுக்காகவே நான் எடுக்கிறேன். போட்டி இன்னைக்கு நடத்துறோம். அவன் ரெண்டாயிரத்துக்கு ஐயாயிரமா அவன்கிட்ட இருந்து திருப்பி புடுங்குறோம். ரெடியா? ரெடி.
கூர்மையா இருக்கா? ஆட்கள் எங்க குத்துறீங்களா? வலிக்குது. கண்ணை எடுக்கிறதுனால தப்பிச்சிங்க. இப்ப என்ன செய்ய போறேன்னா ரெண்டு கண்ணையும் எடுக்கணும். அது எதை எடுக்கணும்? ஷார்ப்பான பிளேடு எடுக்கணும்.
ஏண்டா ஒரு கண்ணுல குத்து போட்டா தப்பிச்சு போயிருவேன், ரெண்டு கண்ணுலையும் குத்து போடணும். இந்த Kotagiri பஸ் ஸ்டாண்ட்ல நான் புண்ணியம் தேடி காசிக்கு போனேன்.
ஒரு கண்ணுல எடுக்க சொன்னனால எடுத்துட்டீங்க. ஆயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஆமா சரி, ஆயிரம் ஆயிரம் ரூபாய் இருக்கு, ஐநூறு ரூபாய் இருக்கு.
நிப்பாட்டுங்கப்பா. யார்ட்டையாவது சின்ன தண்ணி கேன் இருக்கா? தண்ணி குடிக்கணும் போல இருக்கு, தண்ணி தாகமா இருக்கு. யார் தண்ணி கேன்? ஏனே கிடையாது, தண்ணி கேன் இல்லையா? இல்லையா? யூஸ் பண்ண மாட்டோமா?
சரி, ஒரு கரகத்தை பின்னாடி வச்சிருக்கனால எல்லாத்தையும் எடுத்துட்டீங்க. இப்ப ட்விஸ்ட் வைக்கிறோம் பாருங்க. தலையில ஒரு, முதுகுல ஒரு கரகம் வச்சிருக்கீங்களா? தலையில ஒரு கரகம் வைக்கணும். ரெண்டு கையிலயும் ரெண்டு கரகம் வைக்கணும். வச்சுட்டு இந்த உருளை பழையில ஏறி நிக்கணும். இருநூத்தி ஐம்பது ரூபா பெட்டு.
ரூபாயா? ஐநூறு ரூபா மிச்சம் இருக்கிறீங்க கட்டுறேன்னா நான் செய்வேன்.
ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. சரி வை, இருங்க, ஐநூறு ரூபாய் வைக்கிறேன்.
அப்ப ஐநூறு ரூபாய் கிடைச்சா ஒண்ணுமே கிடையாது உனக்கு. பரவாயில்ல.
ஆமா, என்ன கப்பல்ல போற மாதிரி இருக்கிற எல்லா சம்பளமும் போச்சு.
கண்டிப்பா
அந்த சம்பளமும் போச்சு.
நான் தட்சிணாமூர்த்தி ஐயா சம்பந்தம் பதவிக்கிட்டு.
அடுத்த இப்ப கைப்படவே கூடாது. தோள்பட்டையில இருக்க கரங்க என் தலைக்கு வரணும். பொசுக்குன்னு பின்னாடி கொண்டு போறீங்க.